டோக்கியோவில் நடந்து வரும் ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் batintan பிரிவில் இந்திய வீராங்கனை பி.வி.சிந்து வெண்கலப் பதக்கம் வென்று புதிய வரலாறு படைத்துள்ளார். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் கடந்த மாதம் 23ஆம் தேதி முதல் நடைபெற்று வரும் ஒலிம்பிக் போட்டித் தொடரின் மகளிர் batintan ஒற்றையர் பிரிவில் இந்திய வீராங்கனை பி.வி.சிந்து களமிறங்கினார். tokyo olympic போட்டித் தொடரில் காலிறுதி ஆட்டம் வரை ஒரு செட்டை கூட இழக்காமல் விளையாடிய பி.வி.சிந்து அரையிறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். அரையிறுதிப் போட்டியில் தைவானை சேர்ந்த வீராங்கனையான Tai Tzu-Ying-ஐ எதிர்கொண்டார். அரையிறுதியில் 18-21, 12-21 என்ற புள்ளி கணக்கில் சிந்து தோல்வியை தழுவி அதிர்ச்சியை தந்தார். தோல்வியை அடைந்தாலும் வெண்கலப் பதக்கத்திற்கான வாய்ப்பு சிந்துவிற்கு இருந்தது. 52 நிமிடங்கள் பரபரப்பாக நடந்த இந்த ஆட்டத்தில் சீன வீராங்கனையை 21-13, 21-15 என்ற செட்களில் தோற்கடித்து வெண்கலப் பதக்கத்தை சிந்து உறுதி செய்தார். ஒலிம்பிக் போட்டியில் இரு பதக்கங்களை வென்ற இரண்டாவது இந்தியர் சிந்து என்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன் மல்யுத்த வீரர் சுஷில்குமார் 2008ஆம் ஆண்டு பெய்ஜிங் ஒலிம்பிக்கில் வெண்கலமும் 2012 லண்டன் ஒலிம்பிக்கில் வெள்ளிப் பதக்கமும் வென்றிருந்தார். அவருக்கு அடுத்தாற்போல் சிந்து இரு பதக்கங்களை வென்று சாதனை படைத்துள்ளார். இனி சிந்துவை பற்றி பார்ப்போம். pv sindhu ஹைதராபாத் தெலுங்கானாவில் பி. வி. ரமணா மற்றும் பி.விஜயா தம்பதியினருக்கு 5/7/1995 பிறந்தார். இவரின் பெற்றோர் இருவரும் கைப்பந்து வீரர்களாவார். இவரது தந்தை அர்ஜுனா விருது வென்றவராவார். உலக சாம்பியன் போட்டிகளில் ஒற்றையர் பிரிவில் தங்கம் வென்ற முதல் பெண் பி.வி.சிந்து ஆவார். 2013ஆம் ஆண்டில் நடந்த முக்கிய போட்டிகளில் 2 தங்கமும் ஒரு வெண்கலப் பதக்கமும் வென்றுள்ளார். 1983க்கு பிறகு ஒற்றையர் பிரிவில் தங்கம் வென்ற முதல் இந்தியரும் இவரே ஆவார். இளம் வயதில் அர்ஜுனா விருதையும் வாங்கியுள்ளார். 2016 ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற ரியோ ஒலிம்பிக்கில் இறகுப்பந்து போட்டியில் பங்கு பெற்று வெள்ளிப் பதக்கம் வென்றுள்ளார். இதன் மூலம் இவர் ஒலிம்பிக் இறகுப்பந்து போட்டிகளில் இறுதிச் சுற்றுக்கு சென்ற முதல் இந்தியர் ஆவார். ஒலிம்பிக்கில் இந்தியாவிற்காக வெள்ளிப் பதக்கம் வாங்கிய முதல் பெண்மணியும் பி.வி.சிந்து தான். இந்தியாவின் விளையாட்டு வீரர்களுக்கு வழங்கப்படும் உயரிய விருதான ராஜீவ்காந்தி கேல் ரத்னா விருதினையும் குடிமை விருதுகளில் 4வது உயரிய விருதான பத்மஸ்ரீ விருதினையும் பெற்றுள்ளார். ஜனவரி 2020 3வது குடிமை விருதான பத்மபூஷன் விருதினை வெண்கலப் பதக்கம் வென்ற சிந்துவிற்கு தலைவர்கள் பலர் வாழ்த்துக்கள் தெரிவித்து வருகின்றனர்.
அதில் ஒரு சிலதை இப்போது பார்ப்போம். pv sindhu 2 ஒலிம்பிக் போட்டிகளில் பதக்கம் வென்ற முதல் இந்திய பெண். அவர் நிலைத்தன்மை, அர்ப்பணிப்பு மற்றும் சிறப்பான ஒரு புதிய அளவுகோலை அமைத்துள்ளார். இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என தனது ட்விட்டர் பக்கத்தில் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். சிந்துவின் சிறப்பான ஆட்டம் நம் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. டோக்கியோ ஒலிம்பிக்கில் அவர் வெண்கலப் பதக்கம் வென்றதற்கு வாழ்த்துக்கள். சிந்து இந்தியாவின் பெருமை மட்டுமல்ல, நமது தலைசிறந்த ஒலிம்பியன்களில் ஒருவர் என தனது ட்விட்டர் பக்கத்தில் பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டியுள்ளார். PV சிந்துவிற்கு தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தனது வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுக்களை தெரிவித்துள்ளார். எதிர்காலத்தில் அவர் மேலும் பல பதக்கங்களை தேசத்திற்காக பெற வாழ்த்துகிறேன் என தனது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்துள்ளார். பேட்மிண்டன் விளையாட்டில் பதக்கம் வென்றது மகிழ்ச்சி அளிக்கிறது. அடுத்தடுத்து 2 ஒலிம்பிக் போட்டிகளில் பதக்கம் வென்றுள்ள சிந்து மேலும் பல வெற்றிகளை பெற்று விளையாட்டுத் துறையில் இளையோருக்கு முன்மாதிரியாக திகழ வாழ்த்துக்கள் என தனது ட்விட்டர் பக்கத்தில் சட்டமன்ற உறுப்பினர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். விடாமுயற்சி, உழைப்பு, தன்னம்பிக்கை எனும் ஆயுதங்களால் தனக்கான வெற்றி பாதையை தானே உருவாக்கி ஒலிம்பிக்கில் தொடர் வெற்றியாக 2021 batintan போட்டியில் பதக்கம் வென்று இந்திய திருநாட்டிற்கு பெருமை சேர்த்துள்ள பெருமைக்குரிய அன்பு சகோதரி pv sindhu அவர்களுக்கு எனது வாழ்த்துக்கள் என தனது ட்விட்டர் பக்கத்தில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்பதே ஒரு சாதனை. பதக்கம் வெல்வது பெரும் சாதனை. 2 முறை பதக்கம் வெல்வது வரலாற்று சாதனை. புதிய வரலாற்றை படைத்த வீரமங்கை pv sindhu இந்திய பெண்களின் பெருமிதமாக திகழ்கிறார். அவரை மனதார வாழ்த்துகிறேன் என தனது ட்விட்டர் பக்கத்தில் மக்கள் நீதி மய்ய தலைவர் கமலஹாசன் தெரிவித்துள்ளார். ஒலிம்பிக் போட்டியில் வெண்கலப் பதக்கம் வென்றுள்ள இந்திய வீராங்கனை PV சிந்துவிற்கு mayilosai சார்பில் நாமும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.